ஸ்ரீ Dharma Sastha எனப்படும் Ayyappan தென்னிந்தியாவில் அதிகமாக வணங்கப்படும் தெய்வங்களில் ஒன்றாகிறார். மணிகண்டன் என்று அழைக்கப்படும் இவர் விஷ்ணுவின் மோகினி அவதாரத்தாலும் சிவபெருமானாலும் பிறந்த தெய்வம் என்ற புராணம் பரவலாக அறியப்படுகிறது. இந்த அரிய தெய்வீக பிறப்பு காரணமாக Ayyappan சக்தி, சமநிலை மற்றும் தர்மத்தின் வடிவாக கருதப்படுகிறார். Ayyappan சிறுவயதில் பாண்டலத்திலுள்ள ராஜா ராஜசேகர பாண்டியனின் அரண்மனையில் வளர்ந்ததாக புராணங்கள் கூறுகிறது. ராஜராஜசேகரர் மற்றும் ராணி இவரை தனது சொந்த மகனாக வளர்த்தனர். அவனது மானசீக மற்றும் தெய்வீக திறமைகள் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. சிறுவயது முதலே தியாகம், தர்மம், ஒழுக்கம் ஆகியவற்றின் வடிவாக அவர் விளங்கினார். புல்லுமெழுந்த புலியுடனும் மகிஷியின் வதத்துடனும் சம்பந்தப்பட்ட புராணக் கதைகள் ஐயப்பனை மேலும் தெய்வீக நிலையில் உயர்த்தின. மகிஷியை வீழ்த்திய பிறகு அவர் இருளை அகற்றும் சத்துவத்தின் சின்னமாக முன்னிறுத்தப்பட்டார். அவர் புரிந்த தர்மம், நீதி மற்றும் சகோதரத்துவத்தின் கொள்கைகள் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்தன. சபரிமலை கோவில் Ayyappan பக்தர்களின் முக்கிய யாத்திரை தலமாகும். வருடத்தின் குறிப்பிட்ட காலங்களில் கோடிக்கணக்கான பக்தர்கள் Swamiye Saranam Ayyappa என முழங்கிச் சபரிமலைக்கு ஏறி வழிபடுகிறார்கள். நாற்பத்தொன்று நாள் விரதம், தபஸ் மற்றும் திருத்துணிவு ஆகியவற்றை கடைபிடித்து அவர்கள் தர்மத்தை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றுகின்றனர். ஐயப்பனின் அடையாளம் தன்மேலாண்மை, பொறுமை, சகோதரத்துவம் மற்றும் தர்மத்தில் உறுதி என்பதே. அன்பும் சமத்துவமும் கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்கும் தெய்வீக சிந்தனையாக அவர் கருதப்படுகிறார். ஐயப்பனை வணங்குவது வெறும் பக்தி மட்டும் அல்ல, அது ஒரு உளப்புற சுத்தம் மற்றும் ஒழுக்கத்தை ஏற்றுக்கொள்ளும் ஆன்மீக பாதையாகும்.